Hidayathullah sir, Congress மீது ஒட்டுமொத்த இந்தியா மக்களும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. வெளிநாடுகளில் போய் இந்தியா பத்தி குறை சொல்லி பேசுறது, அதே போன்று அவருடைய செயல்பாடு எதுவுமே திருப்திகரமா இல்லை. அதுக்கு பிறகுதான், அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தொடர்ந்து தோல்விதான். என்னதான் ஓட் சோரி வாக்கு திருட்டு அப்படிங்கிறத பத்தி பெரிய அளவு கொண்டு போனாலும் கூட அது மக்கள் மத்தியில் எடுபடலை, அதோட பிரதிபலிப்பு தான் இந்த படுதோல்வி அப்படின்னு சொல்றாரு.
சத்தியம் டிவி நேயர்கள், இவ்வளவு நேரமும் சேலம் மணிகண்டனுடைய ஒரு அசிங்கமான தரம் தாழ்ந்த ஒரு எதிர்க்கட்சி தலைவரை நக்சலைட்டுன்னு சொல்ற அளவுக்கு கேவலமாக பேசினாரு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்க, இருந்தாலும் நான் கண்டிக்கிறேன். இதை வந்து திரு மோடி அவர்கள்
இல்ல, அது ஏற்புடையது கிடையாது, அது ஏற்புடையது கிடையாது. அவர் நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டேன் நான்.
இதே அவர் இல்லை, அந்த வார்த்தைக்கு நீங்கள் பதிலே சொல்லலை. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அது என்ன படுதோல்வி? தேஜஸ்வியை பாராட்டுற மாதிரி காங்கிரஸை இது பண்றதா? நான் என்ன கேட்குறேன், என்ன படுதோல்வி? இந்த இருக்கு, எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க, எத்தனை இடத்துல நின்றாங்க, எத்தனை இடத்துல ஓட்டு வாங்கினாங்க? தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸுக்கும் 3% தான் ஓட்டு வித்தியாசம்.
சரி,
அதாவது அந்த ஒவ்வொரு தொகுதியாக கணக்கு பண்ணும்போது. ஆனால் நேற்றுல இருந்து பார்க்குறேன், இந்த பத்திரிகையாளர்கள் போர்வையில் அல்லது பல போர்வையில் காங்கிரஸ் படுதோல்வி, காங்கிரஸ் படுதோல்வி எதுனாலும் சொல்லட்டும். காங்கிரஸை பொறுத்தவரை வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாதனால தான் இன்னைக்கு 150 ஆண்டுகளாக இந்த மண்ணில் நிலைக்குது, இந்தியா முழுக்கும் எதிர்கட்சியா இருக்கு. நம்பர் 1. நீங்க கேட்டீங்களே, வெளிநாட்டில் மிக கேவலமா பேசுனது யாரு? பிரதமர் மோடி. அதுவும் பிரதமராக இருந்து கொண்டு கனடாவில் கேவலமா பேசினாரு. பல்வேறு நாடுகளில் போகும்போதெல்லாம் இந்தியா இப்படி திருடர்கள் நாடா இருந்துச்சு, இந்தியா இப்படி ஊழல் நாடா இருந்துச்சு, கேவலமா பேசுனது யாரு? பிரதமர் மோடி. அது அவருக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன்.
ஆனா இங்க அது எதிரொலிக்கலையே.
அதான் இப்ப பாருங்க, அவருக்கு நான் பதில் சொல்றதுக்கு நான் விரும்பல. அவர் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன், ஏன் புறக்கணிக்க வேண்டியதானே அப்படின்றார் தேர்தலை. புறக்கணித்திருந்தால் இன்னைக்கு இவர்கள் செஞ்ச அந்த அநியாயம் இவ்வளவு மோசமான ஒரு நிலை வந்திருக்குமா? நான் கேட்கிறேன், எல்லா பத்திரிகைகளும் எழுதியது, ஊடகங்களும் சொன்னது நெக் டு நெக் போட்டி, கடுமையான போட்டி, உண்மைதானே? சரி, அதாவது ஒரு 10-20 சீட்டுகளை தான் முன்ன பின்ன அல்லது 30 சீட்டுகள் தான் சொன்னாங்க. இப்ப புரியுதா, இந்த தேர்தல் கமிஷன் கூட்டுனால இவர்கள் 200 இடங்களுக்கு மேல எப்படி போனாங்கிறது வெட்ட வெளிச்சமா புரியுதா? நான் என்ன சொல்றேன், ஒட்டுமொத்த அறிஞர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சொன்ன வார்த்தை என்ன, நடந்தது என்ன, இதுதான் தேர்தல் கமிஷன் கூட்டு. இந்த பாருங்க, இந்தியாவுடைய மிக முக்கியமான பத்திரிகை தி ஹிந்து. இதுல என்ன எழுதி இருக்கு பாருங்க, ஒரு நிமிஷம், இந்த பாருங்க, 10,000, இந்த பாருங்க, 10 கணிப்புல 10,000 ரூபாய் வந்து கொடுத்ததை 3 நாளைக்கு முன்ன தேர்தல் அனௌன்ஸ் பண்ணியாச்சு.
நம்ம தேர்தல் அந்த கருத்து கணிப்பு இல்ல,
தேர்தல் நடைமுறைக்கு 3 நாளைக்கு முன்னால கொடுக்கலாமா? அதை தேர்தல் கமிஷன் இதுவரை கண்டிச்சிருக்கா? பீகார்ல தேர்தல் நடக்க போறது தேர்தல் கமிஷனுக்கு தெரியாதா? நான் என்ன கேட்கிறேன், எவ்வளவு மோசமான அயோக்கியத்தனமான ஒரு நெறிமுறையற்ற ஒரு வேலையை ஒரு ஒன்றிய அரசுங்கிற பேர்ல உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ அடியாளுக பண்ற மாதிரி திருடர்கள் பண்ற மாதிரி இந்த வேலையை பண்ணா யாராவது ஏத்துக்குவாங்களா? ஆனா தேர்தல் கமிஷன் ஏத்துக்கிடுச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன், தேர்தல் கமிஷனோட கூட்டு இந்த வெற்றி யாருக்கு வெற்றி? தேர்தல் கமிஷனோட வெற்றி. ஒரு 10 லட்சம் வாக்குகள் வித்தியாசம்னு வச்சுக்கோங்க. நான் 60 லட்சத்துல 20 போச்சுன்னா மீதி 40 லட்சம் வாக்குகளை வந்து நீங்க புறக்கணிச்சிட்டீங்க. நான் இப்ப கேட்கிறேன், இன்னைக்கு அண்ணன் தராசு சியாம் கூட சொல்லியிருக்காரு, முதல்வர் ஸ்டாலின் கூட அதை ஃபில்லப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு பணக்காரனா இருந்து ஒரே வீட்டுல குடியிருந்தா 2000ல இருந்து இன்னைக்கு வரை ஒருத்தர் குடியிருந்தா என்ன செய்யலாம் தெரியுமா? பேரு அந்த வீட்டு பேரை எடுக்க முடியும், அந்த வீட்டுல அட்ரஸ்ல எடுக்க முடியும். வருஷம் வருஷம் வீடு மாற்றி கொண்டிருப்பவர்கள், ஏழை எளியவர்கள், புதுசு புதுசா வீடு வாங்கக்கூடியவர்கள், இவர்கள் எப்படி 2002 உள்ள ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்க முடியும்?
இல்ல, இந்த சிக்கல் அப்பயே இருந்திருக்கும்ல. இதுக்கு முன்னாடி 2002 2005 நடத்தும் போது அந்த சிக்கல், இப்ப இருக்கிற சிக்கல் அப்பயே இருந்திருக்கும் இல்லையா?
நான் சொல்றது அது ஒண்ணு 3 மாசத்துலயே 2 மாசத்துலயே நடக்கல, 2 வருஷத்துல நடந்தது. 2 வருஷத்துல நடந்த ஒரு விஷயத்த 2 மாசமோ 1.5 மாசத்திலேயே நடத்தினா அது எப்படி அர்த்தம்? பீகார்ல நடந்துச்சு, இது நடந்ததுனாலதான் இன்னைக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்கு. அதை என்ன நினைச்சிட்டாங்க, இவ்வளவு காலமா அது இல்லை, இவ்வளவு மோசம், இவ்வளவு காலமா ஓட் மிஷின் அதுல வந்து தப்பு பண்ணாங்க. அதை விட ஓட்டு மிஷின் தயாரிக்கிற கம்பெனி 2 கம்பெனி இருக்கு தெரியுமா? இந்த 2 கம்பெனி டைரக்டர் யாரு? பிஜேபி. யாராவது செய்வாங்களா? ஓட்டு மிஷின் தயாரிக்கிற கம்பெனி, அந்த பெங்களூர்ல உள்ள கம்பெனி, இன்னொரு கம்பெனி, ரெண்டுலையும் டைரக்டர் பாஜகவினர்.
இல்ல, எல்லாமே குற்றச்சாட்டா இருக்குல்ல சார்.
எங்கெங்க நான் என்ன கேட்கிறேன், குற்றச்சாட்டு தான் சொல்றேன்.
எல்லாமே நீங்க சொல்றது வாக்கு திருட்டு இருக்குன்றீங்க, எஸ்ஐஆர் அந்த அந்த டைம் டியூரேஷன் ரொம்ப கம்மியா இருக்குன்றீங்க, அதை ஃபில் பண்றது சிரமம் இருக்குன்றீங்க, ரெண்டாவது அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க, அது யாரு பண்றாங்கன்றீங்க, எல்லாமே சொல்றீங்க.
இது இல்ல இருக்கு பாருங்க, 10% வரையும் ஆட்டோல சூடு வைக்கிற மாதிரி நம்ம தானே பண்றோம்.
இது என்ன முடிவு? இது இப்ப
ஓட்டு மிஷின் யார் பண்றா? நம்மளால செய்ய முடியாதா? அதன் விளைவு தான். இதை தாண்டி தான் ஒரு 10 விழுக்காடு வாக்குகளுக்கு மேல உள்ளதுதான் காங்கிரஸோ அல்லது மற்ற கட்சியோ ஜெயிக்க முடியும். நான் இப்போ சொல்றேன், முன்னால் வந்து எடப்பாடி பழனிசாமி 75 இடம் வாங்கினாருன்னா அது உண்மை அல்ல, அதை விட 10% சூடு வச்சு அவருக்கு வாங்கியிருப்பாங்க. இல்லைன்னா இன்னொரு 25 குறைச்சு வச்சிருவாரு. இப்படித்தான் இந்தியா முழுக்க நடக்குது. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த தேர்தல் கமிஷனர் யாரு? குஜராத்ல கொலை வழக்குல ஈடுபட்டவர், பல வழக்கு அவர் மேல இருக்கு. குஜராத் கேரளா இருக்கிறதுனால அவரை கொண்டு வந்து ஒரே நாள்ல எலெக்ஷன் கமிஷனர் ஆக்கி அதுக்கு ஒரு சட்டத்தை திருத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதி, அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்லாம ஒரு எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்கிறது எவ்வளவு பெரிய மோசமான, இதெல்லாம் கண்ணுக்கு முன்னால தெரியுது. இந்த வேலையை செஞ்சவங்க மற்ற வேலையை செய்ய முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி பாருங்க, 3 பேர் சேர்ந்தாங்க ஒரு எலெக்ஷன் கமிஷனர் நியமிக்க முடியும்.
சரி, நீங்க இப்ப ரெண்டு விஷயம் இல்ல இல்ல நீங்க
இதுவரை சட்டம் திரு வாஜ்பாய் இருக்கும்போது அதுதான், திரு மன்மோகன் சிங் இருக்கும்போது அதுதான்.
நீங்க எனக்கு எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
நான் கேட்கிற கேள்வி எனக்கு பேச விட நீங்க, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இந்த வேலை நடந்துச்சா இல்லை நீங்க சொல்லுங்க. எலெக்ஷன் கமிஷனரை ஒரே நாள்ல கொண்டு வந்து ரிசைன் பண்ண வச்சு மறுநாள் வேட்பு அவரை வந்து அப்ளிகேஷன் போட சொல்லி மூணாவது நாள் அவரை தேர்ந்தெடுத்தாங்களா இல்லையா? அதுவும் 3 பேர் தேர்ந்தெடுக்க வேண்டிய விஷயத்தை என்ன பண்ணாங்க அவங்க? 2 பேர் ஆக்கிட்டாங்க பாஜக.
சரி,
காங்கிரஸ் போகல. ஏன்னா 2 பேர் இருந்தா அவங்க சொல்றது நடக்கும். இவ்வளவெல்லாம் அநியாயங்களை நீதிக்கு புறம்பா நியாயத்துக்கு புறம்பா இவ்வளவு மோசமா இந்த நாட்டுல நடக்குதுங்கிறது உலகத்துக்கே தெரியுங்க. அதுக்கு ஒரு நேரம் வரும். இன்னைக்கு தொடர்ந்து இந்த தோல்விகள், நீங்க ஹரியானாவை கூட சொன்னாரு, ஹரியானாவில் என்ன, மகாராஷ்டிராவில் என்ன, 3 மாசத்துல கிட்டத்தட்ட 70 லட்சம் ஓட்டை கொண்டு போய் சேர்த்தீங்க. அவ்வளவு ப்ரூவ் பண்ணார் திரு ராகுல் காந்தி. இவங்களுக்கு கோபம் பூரா யார் மேல? ராகுல் காந்தி மேல. ராகுல் காந்தி என்ன வாழ்த்துற மாதிரி வாழ்த்துறாங்க.
இல்ல அதுக்கு தான் எஸ்ஐஆர்ன்றாங்க.
நான் கேட்கிறேன், ராகுல் காந்தி இன்னைக்கு
ஹரியானாவில இந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு நீங்க சொல்றீங்க இல்லையா, திரு ராகுல் காந்தி சொன்னார் இல்லையா, அதுக்கு தான் எஸ்ஐஆர் மூலமா அதெல்லாம் சரி செய்யப்படும் அப்படிங்கிறாங்க.
நான் கேட்கறது எஸ்ஐஆருக்கு அப்ப கிடையாது, எஸ்ஐஆர் மகாராஷ்டிரா கிடையாது.
ஆமா,
அப்ப வந்து பெங்களூர் இந்த மூணையும் கர்நாடகா நடந்தது பூராமே தேர்தல் கமிஷனோட சேர்ந்து ஆளுகளை அதிகமா சேர்க்கிறது, ஒரு 5க்கு 5 10க்கு 10 இடத்துல போய் 50 பேர் 100 பேர் இருக்கிறதா சொன்னது, இதையெல்லாம் பகிரங்கமா சொல்லிட்டாரு.
சரி
அதை விட பீகார்ல செத்து போனதா சொன்ன 21 பேரை உச்ச நீதிமன்றத்தை கொண்டு போய் நிறுத்தினாங்க. ஏன் நீதிமன்றம் என்ன செய்யுது? உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு? எனக்கு வர வேண்டிய வழக்குகளை கூட தர மாட்டேங்கிறாங்க. அவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி முடியட்டும், அதுவரையும் சில மக்கள் விரோத தீர்ப்புகளை வந்து இவர் வந்து மக்கள் விரோத சட்டங்களை வந்து இவர் கையில கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல இன்னைக்கு பாஜக இருக்கு. நான் சொன்னேன், உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாருங்க, இந்த மக்களுக்கு புரியாதா?
சரி.
அவரே முடியாத ஒரு சூழ்நிலை. இவர் மாதிரி 4 உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மோடி அரசுடைய அந்த கேவலத்தையும் அநியாயத்தையும் சொன்னாங்க. நடந்தது என்ன தெரியுமா? அந்த ரஞ்சன் கோகாயவே பிளாக்மெயில் பண்ணி உள்ள வச்சாங்க. அதே மாதிரி ஒரு நீதிபதி லோயா என்ன நடந்துச்சு? அமித்ஷாவுடைய குற்ற வழக்குல அவர் செத்து போனாருங்க.
இல்ல
இந்த 11 வருஷமா தொடர்ந்து நான் இன்னொன்னு சொன்னீங்க, 20 வருஷம் சொல்லி ஜோதி பாசு 25 வருஷம் இருந்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு? 25 வருஷம். அதனால அதாவது நிதிஷ்குமார் வெற்றி இல்ல, இது தேர்தல் கமிஷனுடைய வெற்றி.
இப்போ ரெண்டு விஷயம் நீங்க குறிப்பிட்டு பேசுனீங்க சார். இல்ல வெளிநாடுகள்ல போயிட்டு திரு மோடி அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுல சொல்லியிருக்காரு இந்தியா பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க.
இதுல எந்த விஷயம் இல்லை. இத எப்படி? ஆமா,
ஆனா அது இங்க எதிரொலிக்கல இல்லையா?
நான் எப்படிங்க தேர்தல்
ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு சொன்னீங்க.
எப்ப எதிர்வச்சு?
இப்ப ஹரியானாவுடைய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல காங்கிரஸ் கூட்டணி அமோக வெற்றி பெறும் சொன்னாங்க. ஆனா ரிசல்ட் வேற மாதிரி இருக்கு.
ஆமா,
இந்த தேர்தல் பீகார் தேர்தல் முடிவுகள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை ஓரளவுக்கு டஃபா இருக்குன்னாங்க. ஆனா மிகப்பெரிய வெற்றி பாஜக பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
எத்தான் சொல்றேன், நீங்க சொல்றீங்கல்ல
இப்ப தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு துல்லியமா நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியல சார், மாற்றம் இருக்கும்ல.
இப்ப அதான் இல்ல, இப்ப நான் கேட்கறது டஃபா இருந்துச்சுன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அது மாறாதான ரிசல்ட் வந்துச்சு. ஏன் மாறா வந்துச்சு? ஆசாராம் பாபுன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
இல்ல, அது துல்லியமா வரும் நம்ம சொல்ல முடியாதுல்ல சார்.
பாருங்க, ஆசாராம் பாபுன்னு ஒரு கற்பழிப்பு அளவுக்கு குற்றவாளி ஜெயிலில் இருந்தாரு. சில மாதங்களுக்கு முன்னால வெளியே விட்டு அவருடைய கல்லூரியில தான் கிட்டத்தட்ட 30-40 தொகுதியுடைய ஓட்டுகளுடைய அந்த இதை கொண்டு போய் வச்சாங்க.
சரி,
நைட்ல என்ன ஆகுதுங்க? கரண்ட் போகுது, வாக்குப்பெட்டி சீல்ட வாக்குப்பெட்டி வெளியில இருந்து ட்ரக்கில் வருது. அந்த ட்ரக்கு ஆசாராம் பாபுடைய ட்ரக்கு கொண்டு வந்து மாத்துறாங்க. இது ஊர் உலகம் தெரிஞ்சது. அந்த ஒரு இடத்துல மட்டும் இல்ல, நடந்தது பல இடத்துல. இந்த தேர்தலை சொல்றேன், இந்த பீகார் தேர்தலில் எவ்வளவு பெரிய தில்முழு பண்ணியிருக்காங்க, இது தெரியாது அவங்களுக்கு. அப்ப மக்களுக்கு தெரியும். அதாவது ஏமாத்துறவன் ஏமாத்திட்டு தான் இருப்பான், அதுக்கு ஒரு காலம் வரும். There is the end for everything. இன்னொன்னு சொல்றேன், அதாவது a bird in the hand is better than two in the bush. இது ஒரு ப்ராவர்பு. நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய கலாக்காயை தான் மக்கள் விரும்புவாங்க. எப்பவுமே மக்கள் வந்து கடவுள் பக்கமா சைத்தான் பக்கமான சைத்தான் பக்கம் தான் திரும்புவாங்கன்னு சொல்லுவாங்க. இது நான் எல்லா அது சைவ சமயத்திலையும் இருக்குது, கிறிஸ்தவ சமயத்திலும் இருக்கு, எல்லா சமயத்திலையும் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மக்களுக்கு என்ன தெரியுது? இன்னைக்கு கையில 10,000 கிடைச்சிருச்சு, நாளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது அப்புறம். நாளைக்கு வந்து நம்ம ஒரே மாசத்துல ஒரு 10 மாசத்துல 18 பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு. எங்க? இதே பீகார்ல. யார் பாலம்? ஒன்றிய அரசும் அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் பண்ணதானே. எந்த இந்தியாவுல உலகத்துல எங்கேயாவது நடந்து உண்டா? 12 மாசத்துல 18 பாலங்கள் இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பீகார்ல எப்படி மாறுவாங்க மக்கள்?
இல்ல அது எதுவுமே மக்கள் யோசிக்கலன்றீங்களா?
இல்ல திரும்பவும் மக்கள், இது மக்கள் தேர்தல் இல்லைங்க, இது எலெக்ஷன் கமிஷன்.
எதுவுமே மக்கள் யோசிக்கல, 10,000 போட்டுன்னு ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறீங்களா? சரி, கேட்போம் கேட்போம்.
மக்கள் சரியா தான் இருக்காங்க, இன்னைக்கு சரியா இருக்காங்க.
சரி
அந்த மக்களை நாங்க பாராட்டுறோம். அந்த மக்கள் வாக்கு அல்ல அந்த வாக்கு, இந்த வாக்கு திருட்டு வாக்கு, ஓட்சோரி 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 தான்.
சரி, ஓகே, கேட்போம். சரி சரி, ஓகே, சரி, கேட்போம் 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 கேட்போம்.
அது இன்னைக்கு நடக்குது, நாளைக்கு நடக்கும், நிச்சயமா நடக்கும். அதுல மாற்று கருத்து இல்ல. இன்னைக்கு ராகுல் காந்தி மாதிரி ஒரு தூய தலைவர், நாங்க மகாத்மா காந்திக்கு அடுத்த அந்த தூய தலைவரை பார்க்கிறோம்.
சரி, பேசுவோம் பேசுவோம்.
எதை எது பண்ணாம இந்திய மக்களை காப்பாற்றணும், ஜனநாயகத்தை காப்பாற்றணும். ஒரே ஒரு விஷயம், ஒரு விஷயத்தை சொன்னார் ஆதாரபூர்வமா.
சரி
பிரதமருடைய அமைச்சகத்துல 93 பேர் இருக்காங்க அதிகாரிகளா. அதுல 3 பேர் தான் இந்து, 90 பேர் இந்து அல்ல. அதாவது நெருப்பை வணங்கக்கூடிய ஒரு வகுப்பினர் அவர்கள் தான் இருக்கிறாங்கிற அளவுக்கு அது உச்ச சாதியினர் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க.
சரி சரி சரி, பேசுவோம் பேசுவோம்.
அப்ப என்ன அர்த்தம்னா, ஹிந்துங்கிற போர்வையில ஹிந்துத்துவாவை கொண்டு வந்து ஹிந்துக்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு அதிகமான ஆளுநர் என்ன இந்துக்களா? முதல் மந்திரி பாஜக முதல் இந்துக்களா? அவருடைய அமைச்சர்கள் இருக்க இந்துக்களா? இந்துக்கள்ங்கிற அதிகாரத்தை, இந்துக்களுடைய கல்வியை IIT IIM என்ன பண்றாங்க? இந்துக்களுடைய கல்வியை பறிச்சு அதை யாருக்கு கொடுக்குறாங்க? உச்ச சாதிகளுக்கு கொடுக்குறாங்க. அவங்க இந்துங்கிற போர்வையில ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி, பேசுவோம் சார், பேசுவோம் பேசுவோம். சரி, பேசுவோம் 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 பேசுவோம்.
இதை விட நான் என்ன சொல்ல முடியும்?